சிரச டிவியின் 27வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு சமய நிகழ்வுகள் கூரகல ரஜமகா விகாரையை கேந்திரமாக கொண்டு இன்று காலை நடைபெற்றன. கூரகல ரஜமகா விகாரை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மத தலைவருமான ஷபன் தனியல், MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி உள்ளிட்ட சிரேஷ்ட முகாமைத்துவ குழுவினர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ සිරසට අවුරුදු 27යි. හරි තරුණයි සිරස.
எமது சிரசவிற்கு 27 வருடங்கள்.
අවුරුදු 27යි කියන්නේ අපේ ශාසනයේ තියෙන ලස්සන වචනයක් භද්‍ර යෞවනය කියලා.
சிரச இப்போது இளைஞனாக உள்ளது. 27 வயது என்பது தொடர்பில் எமது சாசனத்தில் அழகான வார்த்தையொன்று உள்ளது.
කියන්නේ භද්‍ර යෞවනය කියන්නේ විකසිත වෙන කාලය, වගකීම් ගන්න කාලය, අලුත් විදියට හිතන කාලය.
பொறுப்பு எடுக்கின்ற காலம் என்பார். புதிதாக சிந்திக்கின்ற காலம். இதனால் இம்முறை சிரச இதயத்திற்கு ஆம் சிறந்ததொரு வேலை திட்டத்தை செய்தனர்.
ඒ නිසා මේ සැරේ ලස්සන පාටියක් හැදුවා සිරස හදවත.
சிரசவுடன் வேலை செய்த மக்களின் இதயத்திற்கு அண்மித்த வேலைகளை செய்கின்றனர். கருணை, மனோநிலை, இன மத பேதமின்றி மனிதத்தை இதயத்திற்குள் நெருங்கி செல்வதற்கு சிரச ஊக்கமளிக்கின்றது.
සිරසෙන් වැඩ කරපු මිනිස්සුන්ගේ හදවතට සමීප කරන එක. කරුණාව, මානසිකත්වය, ජාති ආදනය කරනවා සිරසෙන් බුද්ධිමත්ව මේ වසරේ අපි.
දශක 3ක් පුරාවට එකම ඉලක්කයක් කරා ගමනක් යන්නට ඒ වෙනුවෙන්ම කැප කණ්ඩායමක් සිටින්නට ඕන.
கடந்த 3 தசாப்தங்களாக ஒரே இலக்கினை நோக்கியே நாம் பயணித்தோம்.
මේ වසර 27 පුරාවටම අපි දැක්ක දෙයක් තමයි සිරස TV වටා එකතු වී සිටි ජනතාව වගේම නාලිකාව ඉහළ ඔසවා තබන්නට කටයුතු කළ අපේ සහෝදර සේවක පිරිස ඔවුන්ගේ පවුල් ජනතාව.
அதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட குழுவினர் இருக்க வேண்டும். கடந்த 27 வருடங்களாக நாங்கள் கண்டதொரு விடயமாக சிரச டிவியை சுற்றி இணைந்த மக்களை போன்று எமது அலைவரிசையை உயர்த்தி வைப்பதற்காக செயற்பட்ட எமது சகோதரர்கள், அவர்கள் தம் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்தே இந்த அலைவரிசையை உயரத்தில் வைத்தனர்.
මේ සියලු දෙනා එක් වෙලා තමයි මේ නාලිකාව ඉහළට ඔසවා තැබුවේ. මේ ජනතා නාලිකාව බවට පත් කළේ.
இதனை மக்கள் அலைவரிசையாக உருவாக்கினர்.
අදත් ඔබ අප සමග සිටින්නේ අප තුළ තබා තිබෙන විශ්වාසය නිසා.
இன்றும் நீங்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையால் மாத்திரமே எங்களுடன் இருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கையை பாதுகாப்பதே எமது பொறுப்பாகும்.
ඒ විශ්වාසය රැකීම අප සියලු දෙනාගේ වගකීමයි.
සිරස නායකයින් බිහි කරන තැනක්. සිරස ගොඩක් වැරදිලා තියෙනවා.
சிரச என்பது தலைவர்களை உருவாக்குகின்ற இடமாகும்.
ඒ වගේම ජයග්‍රහණයත් අත්විඳලා තියෙනවා.
சிரச பல்வேறு சந்தர்ப்பங்களில் தோல்வியடைந்துள்ளது.
මේ 27 වන සංවත්සරයේදී අපි දන්නවා සිරසට ආදරේ, ඒ වගේම සිරසට බනිනවා.
அதேபோன்று வெற்றியையும் அனுபவித்துள்ளது. 27வது ஆண்டு நிறைவில் நமக்கு தெரியும், சிரச மீது அன்பு கொண்டுள்ளனர்.
සමහර කාලවලදී සිරසට කරන දේවල් තේරුම් ගන්න නැතුව අපිට අපහාස කරනවා.
அதேபோன்று எம்மை சிலர் தூற்றுகின்றனர். சில காலப்பகுதியில் சிரச செய்கின்ற விடயங்களை புரிந்து கொள்ளாமல் எங்களை பரிகசிக்கின்றனர்.
ඒ ආදරය කරන අයට අපි තමයි. ජනතාවත් එක්ක කිට්ටුවෙන් ආශ්‍රය කරනකොට බැනුම් අහන්න පුරුදු වෙන්න ඕන.
அன்பு வைத்துள்ளவர்கள் அவ்வாறுதான்.
ඒ නිසා සිරස හැටියට අපිට තියෙන්නේ ජනතාවට තියෙන වගකීම.
மக்களுடன் நெருங்கி பழகும் போது தூற்றுவதை எதிர்கொள்வதற்கும் பழகிக் கொள்ள வேண்டும். ஆகவே சிரசவாக எமக்கு மக்கள் தொடர்பில் பொறுப்பு உள்ளது.
ඒ වගකීම කියන්නේ හැම මොහොතකම ජනතාව පිනවන එකම නෙමෙයි.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மாத்திரமல்ல, சில சந்தர்ப்பங்களில் கசப்பான மருந்தையும் கொடுக்க வேண்டும்.
අපිට තිත්ත බෙහෙත් දෙන්න වෙනවා. ඒ තිත්ත බෙහෙත් එහෙමත් නැත්නම් තිත්ත ඇත්ත දුන් මොහොතේ ඒ ජනතාව ප්‍රතික්ෂේප කරනවා.
அவ்வாறு கசப்பான மருந்து அல்லது கசப்பான உண்மையை வழங்கும் போது மக்கள் அதனை நிராகரிக்கின்றனர், எம்மை தூற்றுகின்றனர்.
අපිට බනිනවා. සිරසට පිස්සු. සිරස මොකද්ද මේ කියන්නේ? එහෙම නේද? නමුත් සතියක් දෙකක් මාසයක් දෙකක් අවුරුද්දක් ගියාම ජනතාවට තේරෙනවා ඇති මේ සිරස කිව්වේ ඇත්ත කියලා.
சிரசவுக்கு பைத்தியம், இவர்கள் கூறுவது என்ன, அவ்வாறுதானே. ஆனால் 2 வாரங்கள், 2 மாதங்கள், வருடங்கள் ஆகின்ற போது சிரச கூறுவது உண்மை என மக்களை புரிந்து கொள்வார்கள்.
සිරසට පිස්සු. සිරස මොකද්ද මේ කියන්නේ? එහෙම නේද? නමුත් සතියක් දෙකක් මාසයක් දෙකක් අවුරුද්දක් ගියාම ජනතාවට තේරෙනවා ඇති මේ සිරස කිව්වේ ඇත්ත කියලා.
மக்களின் நம்பிக்கையினால் கட்டியெழுப்பப்பட்ட சிரசவையே இன்று நாம் கொண்டாடுகிறோம்.
ජනතාවගේ විශ්වාසයෙන් ගොඩනගපු සිරසක් තමයි අද අපි සමරන්නේ.